கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தருணத்தில் இயேசு உங்களோடு கரவொலியின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சகரியாவின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். எத்தனையோ முறை இதை ஜெபிச்சிருப்பீங்க இல்லையா? எத்தனையோ பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். எத்தனையோ முறை இதை நம்ம சொல்லி சொல்லி ஜெபிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? எப்பெல்லாம் ஜெபிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? ரொம்ப போராட்டம், யாராவது நம்மோட சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிற தெய்வ பிள்ளைகளை நம்மளால் அடையாளம் காட்ட முடியுது. சாட்சியெல்லாம் கூட சொல்லுவாங்க, நான் இப்படி ஜெபிச்சு அதனால எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்தார்னு சொல்ல கேட்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணி தொடுகிறான். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு தொடுதல்னா நம்ம மனுஷிகமாக இப்படி தொடுறதா? இல்லவே இல்லை, ஆவி. ஆமென். ஆவியை குறித்து கர்த்தர் பேசிட்டு இருக்காரு. இந்த ஆவி அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு மனுஷிகமா நிறைய விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கோம். ஆனா ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படும் பொழுது மனுஷிகம் முற்றிலுமா நம்ம விட்டு போயிரும் பாருங்களேன். மன்னிக்க முடியாத சிலர் பார்ப்போம், நம்மால மன்னிக்கவே முடியாதுன்னு நினைப்போம். ஆனா ஆவியானவர் உள்ளத்தில் நிரப்பும் பொழுது அப்படியே மன்னிப்பின் ஆவி இறங்கி வந்துடும். மன்னிப்போம், அவங்கள அழகாக மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கொள்வோம் பாருங்களேன். எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்களேன். மிஷினரியா ஊழியத்துக்கு போன ஒரு குடும்பம் திடீரென்று அந்த அவருடைய அந்த மகளுடைய கணவரையும் 2 ஆண் பிள்ளைகளையும் ஜீப்பில் வச்சு எரிச்சிட்டாங்க. அது 3 வாலிப பிள்ளைகள் அதை செய்கிறாங்க. ஜீப்பில் வச்சு ஜீப்போடு கூட எரிச்சு விட்டுட்டாங்க. 3 பேரும் மறிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்மா மட்டும் இருக்காங்க. மிஷினரியாக அனுப்புனவங்களே வந்து கூப்பிடுறாங்க, நீங்கள் வாங்க போயிடலாம். அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் போங்க, இங்கே என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு இந்த இடத்தை குறித்த தரிசனம் தான் இருக்கே தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அந்த தரிசனத்தோடு கூட அங்கே இருக்காங்க. அப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த வாலிப பிள்ளைகளை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி நாங்கள் ஜெயிலில் போடுறோம், அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு போலீஸ் வந்து கேட்குது. அந்த ஊராரை வந்து கேட்குறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க. அதற்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை அவங்கள நான் மனதார மன்னிக்கிறேன், அவங்களுக்கு நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அவங்கள விட்டுருங்க. ஆமென். கொஞ்ச நாட்களில் அந்த வாலிப தம்பிகளுடைய ஷோல்டரில் கை போட்டுட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்து வெளியிடுறாங்க. காரணம் என்ன? அந்த அன்பு அவர்கள் என்ன செஞ்சது? மன்னித்து ஏற்றுக்கொள்ள பண்ணினது. ஆமென். அப்போ இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுதான் உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய ஆவியை தொடுறவங்க தான். நம்முடைய ஆவி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து யாராலையும் தொட முடியாது. ஆனால் அதை மீறி பிசாசு தொடுவானானால் அது யாரையே தொடுற மாதிரியா? ஆண்டவரையே தொடுற மாதிரி. நம்ம ஆவியை தொடுவதற்கு ஒருத்தருக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ நம்ம ஆவி எப்படி இருக்கணும்னா, கர்த்தரோடு கூட இணைந்து கொண்டே இருக்கணும். கர்த்தருக்கும் நம்முடைய ஆவிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கணும். நம்ம ஆவி யாராலையும் கண்டுபிடிக்க கூடாது, கண்டுபிடிக்க முடியாததா இருக்கணும். ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியணும். அப்படி ஒரு நெருங்கிய தொடர்பு ஆண்டவருக்கும் உங்களுக்கு இருக்குமானால் ஒருத்தனும் உங்களை தொட முடியாது. அப்படியே மீறி தொட்டுட்டாலும் கவலைப்பட வேணாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். அதனால் இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. God.